எம்எம் அப்துல்லா பேசுனது மாநில உரிமை கிடையாது. செல்ஃப் டிட்டர்மினேஷனா என்ன? அந்த வார்த்தை உன் வாயிலேருந்து வந்ததுனால நீ மாட்டிப்ப. அதை தான் ராஜ்யசபா சேர்மன் கேட்டிருக்காரு.
என்ன பேசுறீங்கன்னு புரியுதா?
என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியான்னு கேட்கிறாரு அவரு. இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில இது ரொம்ப ஆபத்தான வார்த்தைன்றது ஏன் இவருக்கு புரியல? எதை வேணா பேசுவீங்களா? செல்ஃப் டிட்டர்மினேஷன் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? செல்ஃப் டிட்டர்மினேஷன் தமிழ்ஸுக்கும் பொருந்துமான்னு கேட்டால் உங்க பதில் என்ன? ஆமானாலும் மாட்டுவேன், இல்லைனாலும் மாட்டுவேன். ஏன் போய் இதில் மாட்டுறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கவனுக்கு செல்ஃப் டிட்டர்மினேஷன் உரிமை இருக்குன்னு தமிழ்நாட்டில் வேணா தீர்மானம் போட்டால் தமிழ்நாடு போலீஸ் தூக்கி உள்ளே வைக்குமா கொஞ்சமா? நீ பார்லிமெண்ட் உள்ளே பேசுனதால போச்சுங்க. வெளியில பேசியிருந்தா கேஸை போட்டிருப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் பார்லிமெண்ட்டுக்குள்ளே எதை வேணா பேசலாம், யாரை பற்றி வேணா பேசலாம். இது வந்து உள்ளுக்குள்ளே இருந்தே காங்கிரஸுக்கு குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜியான்னு சந்தேகம் வருது. சனாதன தர்மத்தை பற்றி உதயநிதி பேசினது ஒரு படி மேலே போய் ஆராசா அது HIV தொழுநோயினது, கோமுத்ரா ஸ்டேட்ஸ்ன்னு செந்தில்குமார் பேசினது, காஷ்மீரிஸ்க்கு செல்ஃப் டிட்டர்மினேஷன் உரிமை இருக்குன்னு எம்எம் அப்துல்லா பேசுறதுன்றதெல்லாம் தனிச்சு பார்க்கறதா அல்லது there is a method in the மேட்னஸ்னு பார்க்கறதா? ஏன்னா ஒவ்வொரு முறை திமுக இந்த மாதிரியான காரியங்களை செய்யும் பொழுது பிஜேபி யாரை கேள்வி கேட்குதுன்னா காங்கிரஸை கேள்வி கேட்குது. இப்போ எம்எம் அப்துல்லா ஸ்பீச், டிஎம்கேல இருக்கவங்க பேசுகிற ஸ்பீச் எல்லாம் தவிர்க்கக்கூடிய ஸ்பீச்சஸ். அது வந்து எரியிற நெருப்பில் எண்ணெய் உண்டாகும். ஏன்னா அது எதிர் சைடை இன்னும் பலப்படுத்துது. அவங்க விரும்புறாங்க, இன்னும் நல்லா பேசுன்றான். ஏன்னா அவனோட செக்மெண்ட், அவனோட கோர் ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ தந்தை பெரியாரையோ டாக்டர் அம்பேத்கரையோ கோட் பண்ணுறதை இவங்க தடுப்பாங்க, அதை வந்து எக்ஸ்பெஞ்ச் ஆகும்னா நிச்சயமாக அதை ஏற்றுக்க முடியாது. அது சபையை வந்து இவங்க வந்து சபை நடக்க முடியாத அளவுக்கு அதை வந்து அமளி ஏற்படுத்தணும். அது வேற, அது வேற. ஆனால் MM Abdullah issue classic example.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேசு. இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ டிஎம்கே இந்த 370 தொடர்பாக நாடாளுமன்றத்தில் பேசிய விஷயம் அப்படிங்கிறது சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிறது. அதை எக்ஸ்பென்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் கூட ஒரு செப்பரேட்டிஸ்ட் காலை நீங்கள் இங்கே கூப்பிடுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த புதுக்கோட்டை அப்துல்லா அவர்களுடைய அந்த பேச்சுக்கு சபாநாயகர் மிக கடுமையாக கண்டனத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பேசவும் விடலை. பட் இந்த ஸ்டாண்ட் அப்படிங்கிறது இந்தியா கூட்டணியுடைய ஸ்டாண்டா அப்படிங்கிற கேள்வியும் அடுத்து நகர்த்துறாங்க. இது அந்த அதுக்குள்ளேயே ஒரு நெருடலாகவும் மாறி இருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார்?
எம்எம் அப்துல்லாவின் ஸ்பீச் துரதிருஷ்டவசமானது. இன்று நாடு இருக்கக்கூடிய நிலையில் அந்த பேச்சை அவர் தவிர்த்திருக்கலாம். பெரியார் என்ன சொன்னார், எந்த காலகட்டத்தில் சொன்னார் என்பதை இன்றைக்கு நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாடாளுமன்றத்திற்கு உள்ளே போய் ஒரு மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி பேசுவது என்பது இன்றைய காலகட்டத்தில் மறுபடியும் சொல்லுகிறேன் அபத்தமானது. சுயநிர்ணய உரிமை என்பது எல்லா இனங்களுக்கும் வேண்டும் என்று பெரியார் சொன்னார். அது காஷ்மீர்களுக்கும் வேண்டும் என்று தான் பொருள்னு இவர் ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்கிறார் எம்எம் அப்துல்லா. உடனே சபையில் மிகப்பெரிய அமளி ஏற்படுகிறது. சபாநாயகர் இவர் அவைத்தலைவர் அந்த அவை குறிப்பிலிருந்து நீக்கிறாரு. ஆனால் எல்லா பேப்பர்லையும் அது வந்துடுச்சு, வீடியோலையும் வந்துடுச்சு. பிஜேபி அதை அழகாக கார்னர் பண்ணுறாங்க. ஏன்னா திமுக செய்யக்கூடிய எல்லா விதமான, அதாவது எப்படி சொல்லுவது, அதாவது வந்து தேவையில்லாத சர்ச்சைகளை வம்புக்கு இழுப்பதை, நம்பிக்கை உள்ளவர்களின் மனங்களை காயப்படுத்தக்கூடிய காரியங்களை திமுக செய்யுதுன்னா அதை வந்து அவங்க காங்கிரஸை இழுத்து வச்சு தான் பிஜேபி இவங்களை வந்து சிக்கலில் மாட்ட வைக்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்க. எம்எம் அப்துல்லா இப்படி பேசினோடனே அமித்ஷா எழுந்து சொன்னது, இது காங்கிரஸோட கருத்தா திமுகவோட கருத்தான்னும் போது முதல்ல கொஞ்ச நேரம் தத்தளிக்கிறார் மல்லிகார்ஜுன கார்கே. எல்லாரும் ஒரே விஷயத்தில் ஒத்து போகணும்னு அவசியம் கிடையாது, அவை குறிப்பிலிருந்து நீக்குவதனால் நீக்கிக் கொள்ளுங்கள், ஆனால் பேசவே அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லாதீங்கன்றாரு. அது அதனால சரியான வார்த்தை. அதன் பிறகு மறுபடியும் வந்து இந்த பேச்சுக்கள் கிளம்பும் பொழுது அவங்க திருச்சி சிவா ஒருபடி இன்னொரு பாயிண்ட் கிளப்புறாரு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா 370 மறுபடியும் 370 நீக்கும் உத்தரவை ரத்து செய்ய மாட்டோம்னு எதை வச்சு சொல்கிறீங்கன்னா, இது உங்கள் கருத்தா காங்கிரஸ் கருத்தான்னு கேட்கும்போது காங்கிரஸ் டிஸ்டன்ஸ் பண்ணிக்குது. அப்போ தான் ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்கிறாரு, இதில் எங்களுக்கு எம்எம் அப்துல்லா சொன்னதில் எங்களுக்கு எந்த உடன்பாடும் கிடையாது, அது அவருடைய தனிப்பட்ட கருத்துன்ட்டார். அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனை கண்டிப்பாக இந்தியா கூட்டணிக்குள்ளே ஒரு சலசலப்பை ஏற்படுத்த தான் செய்யும். இது வந்து தனியாக இதை பற்றி மட்டும் பார்க்கக்கூடாது. நீங்கள் சனாதனத்தை பற்றி உதயநிதி ஸ்டாலினும் ஆர் ராசாவும் பேசியது வட இந்தியா முழுவதும் 4 கோடி வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கு மேல் தினமும் பகிரப்பட்டு பல கோடி மக்களை, கிட்டத்தட்ட 20 கோடி மக்களுக்கு மேலே போய் சென்று சேர்ந்திருக்கிறது. இந்த தேர்தலில் பிஜேபி வெற்றி பெற்றதற்கு ஒரு காரணம், காங்கிரஸ் தோற்றத்துக்கு ஒரு காரணம், ஹிந்தி பெல்ட்டில் 1% சனாதனமும் ஒரு சனாதனம் குறித்த உதயநிதி அண்டு ஆ ராசாவோட பேச்சும் ஒரு காரணம் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. ரெண்டாவது, கோமுத்ரா ஸ்டேட்ஸ்ன்னு சொன்னார், அது மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி மன்னிப்பை கேட்டார். மூணாவதா எம்எம் அப்துல்லா சுயநிர்ணய உரிமை என்று பேசுகிறார். செல்ஃப் டிட்டர்மினேஷன்ற வார்த்தையெல்லாம் கொண்டு போய் நீ பார்லிமெண்ட்டில் இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனில் பேச முடியாது. அதான் அவர் ராஜ்யசபா சேர்மன் கேட்ட மாதிரி, நீங்கள் எதன் மீது உறுதிமொழி எடுக்கிறீர்கள்? இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் மீது உறுதிமொழி எடுக்கக்கூடிய ஒருவர் பெரியார் வந்து சுயநிர்ணய உரிமை இருக்குன்னு சொன்னார், அது காஷ்மீரிகளுக்கும் பொருந்தும் ஒரு எம்பி எப்படிங்க சொல்ல முடியும்? ஆகவே சபாநாயகர் ராஜ்யசபா சேர்மன் Jagdeep Dhankhar MM அப்துல்லாவின் பேச்சை எக்ஸ்பெஞ்ச் பண்ணதும் அவை குறிப்பிலிருந்து நீக்கியதும் அவையில் அவருக்கு கண்டனம் எம்எம் அப்துல்லாவுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டதும் சரியான நடவடிக்கை தான். அதாவது கல யதார்த்தத்தோட பேசணும். இன்னைக்கு வந்து இதே வார்த்தையை நம்முடைய தோழர் தியாகுவோ அல்லது நம்முடைய எழுத்தாளர் அருந்ததி ராயோ பேசினாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து இந்திய அரசியலமைப்பு சாசனத்தையே கேள்வி கேட்குறவங்க, ஒன்றுபட்ட இந்தியாவே கேள்வி கேட்குறவங்க, தேசிய இனங்களுக்கு சுயநிர்ணய உரிமை வேணும்னு கேட்குறவங்க அவங்க. அது அவங்களுடைய கருத்து. என்னை போன்றவர்கள் அவர்களை மதிக்கிறோம், ஏன்னா அவங்க கருத்து அது. ஆனால் அவங்க ஒரு எம்பியாக இருந்துக்கிட்டு அதை பேசலை. நீங்கள் எம்பியாவும் இருந்துக்கிட்டு எது உங்களை எம்பியாக இருக்கிறதுக்கு வழிவகுக்குதோ அந்த அரசியலமைப்பு சாசனத்தின் வேர்லேயே கொள்ளிய வைப்பீங்கன்னா அது எப்படி சிஸ்டம் உங்களை அலோவ் பண்ணும்? முதல்ல இது தப்பு ரைட்டுன்ற இந்த விஷயத்தை பற்றி உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், எனக்கு ஒரு கருத்து இருக்கும். ஆனால் ஒரு எம்பி இதை பேசலாமா பேசக்கூடாதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேச முடியாது. Self determination of Kashmir is the ரைட்டுன்னு ஒரு எம்பி எப்படிங்க பேச முடியும்? Periyar said that every nationality has its right, own right to have self determination, that suits for Kashmir is ஆல்சோன்னு இவர் பேசியிருக்காரு. இதை எப்படி ஸ்பீக்கர் இவர் ராஜ்யசபா சேர்மன் எப்படி இதை அலோவ் பண்ணுவார்? எப்படிங்க அலோவ் பண்ணுவார்? திருச்சி சிவாவே ராஜ்யசபா அந்த சேர்ல இருந்திருந்தாருன்னா இதை அலோவ் பண்ண மாட்டார். சபை மரபுங்க அது. 52 1949இல் ஆரம்பித்த திமுக 52 பொது தேர்தலை பகிஷ்கரித்து 57லேருந்து தேர்தலில் நிற்கிற திமுக, கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளாக எலெக்ஷன் பாலிடிக்ஸில் இருக்க திமுக, 21 வருஷமாக மாநிலத்தில் ஆட்சியில் இருக்க திமுக, 16 வருஷமாக மத்தியில் ஆட்சியில் இருக்க திமுக, காஷ்மீர்களுக்கு சுயநிர்ணய உரிமை இருக்கிறது என்று அவங்க எம்பி பேசுறது எந்த விதத்தில் நியாயம் அது? திரும்பவும் சொல்கிறேன், இதை ஒரு தியாகுவோ தோழர் தியாகுவோ அருந்ததி ராய் போன்றவர்களோ பேசியிருந்தா பிரச்சனையே கிடையாது. ஒரு எம்பி பேச முடியாது. லெஃப்ட் பேசலாங்க இந்த லாங்குவேஜை, இடதுசாரிகள் இந்த லாங்குவேஜை பேசல. சிபிஐயோ சிபிஎம்மோ சிபிஎம்எல்லோ யாருமே பேசலைங்க இதை. அப்போ என்ன ஸ்ட்ராட்டஜி டிஎம்கேக்கு? ஆகவே இது வந்து உள்ளுக்குள்ளே இருந்தே காங்கிரஸுக்கு குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜியான்னு சந்தேகம் வருது. ஏன்னா there is a method in the madness. கடந்த 3 மாதங்களா சனாதன தர்மத்தை பற்றி உதயநிதி பேசினது, டெங்கு கொசுனது, ஒரு படி மேலே போய் ஆராசா அது HIV தொழுநோயினது, கோமுத்ரா ஸ்டேட்ஸ்ன்னு செந்தில்குமார் பேசினது, காஷ்மீரிஸ்க்கு செல்ஃப் டிட்டர்மினேஷன் உரிமை இருக்குன்னு எம்எம் அப்துல்லா பேசுறதுன்றதெல்லாம் தனிச்சு பார்க்குறதா அல்லது there is a method in the மேட்னஸ்னு பார்க்குறதா? அப்போ காங்கிரஸை குறி வச்சு, ஏன்னா ஒவ்வொரு முறை திமுக இந்த மாதிரியான காரியங்களை செய்யும் பொழுது பிஜேபி யாரை கேள்வி கேட்குதுன்னா காங்கிரஸை கேள்வி கேட்குது. அவங்க பிஜேபியை தொடர்றது, இது டிஎம்கேவை தொடர்றதில்லை, காங்கிரஸை தான் தொடர்றாங்க. இதில் உங்களுக்கு உடன்பாடான ஒவ்வொரு முறையும் Congress was forced to defend or retreat. ஆகவே நேற்றைய மக்கள் மாநிலங்களவையில் அது Jammu Kashmir reorganisation bill pass பண்ணும்போது வந்தது. அவருடைய பேச்சு என்பது, எம்எம் அப்துல்லாவுடைய பேச்சு என்பது தவறானது. அதை நான் மறுபடியும் சொல்கிறேன். நாடு இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது போன்ற பேச்சுக்கள் உடனே இங்கே எப்படி அவங்க திசை திருப்புறாங்க, பெரியாரோட வார்த்தைகளை எக்ஸ்பஞ்ச் பண்ணிட்டாங்கன்னு. எந்த கண்டெக்ஸ்டில் சொன்னார், எந்த கண்டெக்ஸ்டில் ஸ்பீக்கர் அதை வந்து எக்ஸ்பஞ்ச் பண்ணுறாரு? ஆகவே இவர்கள் தேவையில்லாமல் வம்பை விலக்கி வாங்குகிறார்கள் என்று தான் எனக்கு தோன்றுகிறது. என்னால் புரிஞ்சுக்க முடியல. டிஎம்கேவோட ஸ்ட்ராட்டஜி என்னால் சுத்தமாக புரிஞ்சுக்க முடியல. இன்றைக்கு நான் தான் சொன்னல, ஹைப்பர் நேஷனலிசம் இது ஆபத்தான ஒரு தேசபக்தி, நாட்டுப்பற்று அல்ல, இது தேசபக்தி. தேசபக்தி என்கின்ற பெயரால் வெறி கிளப்பிவிடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு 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 க்ஷணம் நீங்கள் வந்து அப்படி நல்லா தடுமாறினீங்கனாலும் உங்களை முத்திர குத்திடுவான். அந்த அளவு நீங்கள் எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் இருக்கீங்க.
ராகுல் காந்தி 2022 பிப்ரவரி மார்ச் மாதம் நடைபெற்ற 5 மாநில தேர்தல், உத்தரப்பிரதேஷ், கோவா, பஞ்சாப் மாநில தேர்தல்களில் அதற்கு ஒரு மாதம் முன்னால் ஜனவரியில் ராகுல் காந்தி India is a union of ஸ்டேட்ஸ்னு சொன்னார். அது சரியான வார்த்தை. அது எப்படி திரிச்சு மோடி உட்பட கொண்டு போனாங்க தெரியுமா? ராகுல் காந்தி இந்தியா ஒரு நாடே இல்லைன்றாருன்னு அப்படி கொண்டு போயிட்டாங்க. எதுக்கு இடம் கொடுத்தீங்க? அதே தான் இன்னைக்கு எம்எம் அப்துல்லா பண்ணது. சுயநிர்ணய உரிமை எல்லா தேசிய இனங்களுக்கும் இருக்கிறது என்று தந்தை பெரியார் சொன்னார், அது காஷ்மீர்களுக்கும் இருக்கிறதுன்னார். என்னங்க பேச்சு? எப்படிங்க ஒரு டிஎம்கே எப்படி ஒரு எம்பி இப்படி பேச முடியும்? அதை எக்ஸ்பெஞ்சு பண்ணாமல் என்ன ஸ்பீக்கர் வந்து அதை வந்து பொண்ணு எழுத்துக்களால் பொறிச்சு அவை குறிப்பில் வைப்பார்? எதை வைத்து இவர்கள் நியாயப்படுத்துகிறார்கள்? இந்த ப்ராக்டிக்கல் பாலிடிக்ஸ் ஏன் உங்களுக்கு புரியல? உங்கள் கூட்டணி கட்சிகள் யாருமே இதை ஆதரிக்கலையேங்க. காங்கிரஸ் இமீடியட்டாக டிஸ்டன்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி தான் கோமுத்ரா இஷ்யூவில் சமாஜ்வாதி பார்ட்டி லீடர் அகிலேஷ் யாதவோட பிஏ அவர் ட்வீட் போட்டு இந்துக்கள் மீதான தாக்குதலை திமுக நிறுத்த வேண்டும், உங்களுக்கு பிடிக்கலன்னா புத்த மதத்துக்கு போயிடுங்க, ஆனால் மதங்களை இந்து மதத்தை இழிவுபடுத்தாதீங்கன்னு சமாஜ்வாதி பார்ட்டி அகிலேஷ் யாதவோட நேரடி உதவியாளர் எக்ஸ் தளத்தில் எழுதுறார். அந்த அகிலேஷ் யாதவ் தான் அதுக்கு 10 நாள் முன்னால் விபி சிங் சிலையை திறக்கிறதுக்கு சென்னை கூட்டு வந்து நீங்கள் கட்டி பிடிச்சி நின்னீங்க. அப்போ இந்தியா கூட்டணிக்குள்ளேயே தொடர்ந்து திமுகவுடைய இத்தகைய பேச்சுக்களால் செயல்பாடுகளால் ஒரு சலசலப்பு உருவாகி கொண்டிருக்கிறது. இது கூட்டணியை முறிக்கிற அளவுக்குலாம் போகாது, அந்த அளவுக்கு நான் போவோம் நான் நம்பலை. ஆனால் இவை ஒரு நெருக்கடியை உண்டாக்கக்கூடிய ஒரு கட்டத்தை நோக்கி நகருகிறது என்பதுதான் உண்மை.
ஏன்னா இப்போ இவங்க இதோட டிஎம்கே தொடர்பு படுத்துறாங்க அப்படின்னா, இப்போ சமீபத்தில் வில்சன் அவர்களுக்கு மத்திய அமைச்சர் கொடுத்த பதில், பெரியார் அம்பேத்கருடைய விஷயங்கள் பதிவுகளை நீங்கள் போட்டால் உடனடியாக எமர்ஜென்சி ஐடி ஆக்டை யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணுறாங்க. அதற்கு காரணம் அது வந்து இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக இருக்கிறது, டிஃபென்ஸுக்கு எதிராக இருக்கிறது, மற்ற நாடுகளோட உறவை பாதிக்கும் அப்படின்லாம் கோட் பண்ணி ரிமூவ் பண்ணுறாங்க. அதுக்கான காரணங்களை விளக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து குறிவைத்து சித்தாந்த ரீதியிலாக யாரும் இயங்கிவிடக்கூடாது அல்லது விமர்சனம் வரக்கூடாதுன்னு செய்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ பெரியாரினுடைய கருத்துன்னு அவங்க ஒரு டிஃபென்ஸ் எடுக்கிறாங்க.
இல்லை, நான் அப்படி பார்க்கல. அவர் அந்த ஐடி மினிஸ்டர் வில்சனு கொடுத்த பதில் வந்து ஏற்புடையதல்ல. பெரியார் அம்பேத்கர் கோட்ஸை வந்து தன்னிச்சை அவங்க நீக்கிறாங்கன்னா அது கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது. கண்டிப்பாக அதை ஏற்றுக்க முடியாது. மெக்கானிக்கலாக அவங்க வந்து பெரியாரை கோட் பண்ணாலே நீக்கிறாங்க, அம்பேத்கரை கோட் பண்ணாலே நீக்கிறாங்கன்னா அவையெல்லாம் அப்படி ஒருவேளை இது உண்மையாக இருந்தால் மினிஸ்டரோட அந்த ஸ்டேட்மெண்ட் அது உண்மையாக தான் இருக்கும். மினிஸ்டர் ரிப்ளைன்றது உண்மைதான். அது வந்து கண்டிக்கத்தக்கது, கண்டனத்துக்குரியது, அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் எம்எம் அப்துல்லா ஸ்பீச் வேற, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது இன்னைக்கு இருக்க நான் திரும்ப திரும்ப வளவன் எதை சொல்லணும், எல்லாத்தையுமே அந்த காலகட்டத்தின் பின்புலத்தில் தான் நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். வில்சனுக்கு ஐடி மினிஸ்டர் கொடுத்த ரிப்ளை என்பது ஏற்புடையது அல்ல. நிச்சயம் நாம் அதை எதிர்க்க வேண்டும், மூர்தன்யமாக எதிர்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இந்தியனும் அதை எதிர்க்க வேண்டும். தந்தை பெரியாரையோ டாக்டர் அம்பேத்கரையோ கோட் பண்ணுறதை இவங்க தடுப்பாங்க, அதை வந்து எக்ஸ்பெஞ்ச் ஆகும்னா நிச்சயமாக அதை ஏற்றுக்க முடியாது. அது சபையை வந்து இவங்க வந்து சபை நடக்க முடியாத அளவுக்கு அதை வந்து அமலை ஏற்படுத்தணும், அது வேற, அது வேற. ஆனால் MM Abdullah issue classic example.
செல்ஃப் டிட்டர்மினேஷன் வேணும், அது காஷ்மீரிஸ்க்கும் பொருந்தும்னு சொல்கிறாங்கன்னா, array Baba you are, நீ தலையில் நெருப்பள்ளி போட்டுக்கிறீங்க நீங்கள். என்ன நடக்குதுன்னு தெரியுமா இன்னைக்கு நாட்டில் உங்களுக்கு? இந்த ஸ்பீச்சை வச்சுட்டு இந்த ஒன்றை வச்சு இந்தியா அலையன்ஸே காலி பண்ணுவான். இதை எப்படி எக்ஸ்பெஞ்ச் பண்ணாமல் இருப்பாங்க? ஆகவே இது ரெண்டையும் ஒப்பிட முடியாது. வில்சனுக்கு மினிஸ்டர் கொடுத்த அந்த ரிப்ளை, ஆம்னிபஸ் ரிப்ளை, அது ஏற்புடையது அல்ல. ஆனால் எம்எம் அப்துல்லா இஷ்யூவை நீங்கள் நியாயப்படுத்தவே முடியாது. இது ரெண்டுத்துக்குமான வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமும் 370 உட்பட Bjp set பண்ண agenda-வை ஃபாலோ அப் பண்ணுறது தான் இந்தியா கூட்டணிக்கான ஒரே வழியா?
Exactly, you are right, 100% you are right, you are perfectly right. BJP is bowling, India Alliance is batting, India Alliance is taking defence. agenda-வை அவங்க செட் பண்ணுறாங்க, இவங்க அதுக்கு எதிர்வினை ஆட்டுறாங்க. இவங்களால ஆக்சுவலாக அப்போசிஷன் agenda-வை செட் பண்ணணும், ரூலிங் பார்ட்டி ஃபாலோ பண்ணணும். இந்தியா அலையன்ஸ் ஃபார்ம் ஆனப்போ அது நடந்துருமோன்னு ஒரு நம்பிக்கையும் நமக்கு ஏற்பட்டது. மோடியே அஞ்சினார். அதனால தான் 9 ஆண்டுகளாக கூட்டாத என்டிஏ கூட்டத்தை கூட்டினார். நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்டி திடீரென்று கூட்டி மகளிர் மசோதாவை நிறைவேற்றினார். அந்த அச்சத்தின் பால் வந்த அந்த நடவடிக்கைகளுக்கெல்லாம் காரணம் இந்தியா அலையன்ஸை பார்த்து மோடிக்கு ஏற்பட்ட கலக்கம், அச்சம், கிலி. ஆனால் இவை எல்லாமே இன்று காற்றில் கரைந்து போய்விட்டன. அவர்கள் பலம் பெற்று விட்டார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 24 தேர்தல்களுக்கான ஒரு முன்னோட்டம் தான் இந்த 3 மாநில தேர்தல் முடிவுகள் என்று யாராவது சொல்லுவார்களேயானால் அதை நீங்கள் மறுப்பது உங்களுக்கு கடினமான ஒரு விஷயம். இன்றைக்கி பாலிடிக்ஸ் அப்படி தான் போயிட்டுருக்கு. அவங்களோட அஜெண்டாவில் 3 விஷயம் ரொம்ப முக்கியமானது. 1980 ஏப்ரல் 6ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது பாரதிய ஜனசங்கம் மாறி பாரதிய ஜனதா கட்சி அடல் பிகாரி வாஜ்பாய், எல்.கே. அத்வானி, சிக்கந்தர் பக்த் போன்றவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய 3 முக்கியமான கொள்கைகள்: ராமர் கோயில் கட்டுவது அயோத்தியில், 370 நீக்குவது, பொது சிவில் சட்டம். இதில் 2 அவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்க, 3வது மட்டும்தான் இருக்குது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மாபெரும் வெற்றி. இந்திய அரசியலே இன்றைக்கு அவர்கள் வைக்கக்கூடிய ஒரு செயல் திட்டத்தின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு சூழல். That is, they are setting the agenda, others are following இட்ன்றது தான் கள யதார்த்தம். நீங்கள் சித்தாந்த ரீதியாக ஒரு ஆல்டர்னேட்டிவை பில்டப் பண்ணாமல் பிஜேபியை தோக்கடிக்கிறது கஷ்டம். இது புரியணும். ஏன்னா இது நம்ம எல்லாம் சவுத்தை மனசில் வச்சு, தமிழ்நாடையும் கேரளாவையும் மனசில் வச்சு பார்க்குறோம். இல்லை, அதாவது பாலிடிக்ஸில் வந்து எப்பயுமே opposition should set the agenda and ruling party should ஃபாலோன்னுவாங்க. எதிர்கட்சிகள் அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணணும், ஆளுங்கட்சி ஃபாலோ பண்ணணும். இங்கே தலைகீழ் நடக்குது. அதுவும் 10 ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஆட்சி நிறைவடையும் நேரத்தில் அக்ரஸிவாக பாலிடிக்ஸ் அவங்க ஃபோர்ஸ் பண்ணுறாங்கங்க பிஜேபி. இது வெறும் தேர்தல் வெற்றின்னு பார்க்காதீங்க. பெருந்திரள் மக்கள் கூட்டம் வட இந்தியாவில் குறிப்பாக அவர்கள் ஹிந்துத்துவ அஜெண்டாக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டாங்க. மதவெறி பிடித்து ஆட்டுகிறது. தமிழ் அற்புதமான மொழி. தமிழில் மட்டும்தான் சமயம் மதம் ரெண்டுத்துக்கும் ஒரே வார்த்தை. மதம்னு ஒரு வார்த்தை இருக்குது. மதம்னா யானைக்கு மதம் பிடிக்கிற மாதிரி, உன்மத்தம் பிடித்த நிலை. ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ அது. அதை பிடிச்சிட்டான் அவன். அதுவும் இந்த ராமர் கோயில் அடுத்த மாதம் ஜனவரி 22 மோடி திறந்து வைக்கிறாருன்றாங்க. அந்த ஹிஸ்டரி அப்படியே டெவலப் ஆகும். ப்ளஸ் இந்த 370 வந்து அவங்க இன்னும் பெரிய அளவில் வெற்றி கொண்டாட்டமாக கொண்டு போவாங்க. ஆகவே நீங்கள் ஒரு ஐடியாலஜிக்கல் ஆல்டர்னேட்டிவ் வைக்காமல், அந்த ஐடியாலஜிக்கல் ஆல்டர்னேட்டிவ்ன்றது காலத்துக்கு ஏற்ப பொருத்தமானதாக இருக்கணும். நீங்கள் இப்போ ரொம்ப அதிதீவிர நாத்திகவாதம்லாம் பேசியெல்லாம் ஜெயிக்க முடியாது. கிரவுண்ட் ரியாலிட்டி அது இல்லை. எங்கள் திமுக வந்து இப்படிலாம் பண்ணுறதோட அர்த்தம் வந்து ஏதோ தமிழ்நாடும் கேரளாவும் அளவுகோலாக வச்சுக்கிறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் அடுத்த 40 சீட்டு கூட ஜெயிக்கலாம், நான் மறுக்கல. பட் என்ன பிரயோஜனம் அது? 14 ஜெயிச்சிங்க, ஜெயலலிதா மோடியா லேடியான்னு ஜெயிச்சாங்க, சைபரு, ஒரு பிரயோஜனம் இல்லை, வெறும் நம்பர் தான் அது. 37 19 38 ஜெயிச்சார் ஸ்டாலின், வெறும் நம்பரு. 24 எவ்வளோ ஜெயிப்பீங்கன்னு தெரியாது. எவ்வளோ ஜெயிச்சிங்கனாலும் அங்கே ஆட்சி மாற்றம் இல்லைன்னா இது நம்பர் தான். அப்போ இந்த வெற்றியை மட்டுமே பார்த்து என்ன பிரயோஜனம்? இங்கே மோரார்லெஸ் இவங்க அலையன்ஸுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஸோ what, என்ன பிரயோஜனம் அங்கே மாறலன்னா? இப்போ இந்த மாதிரிலாம் பேசுகிறது அங்கே பாதிப்பை ஏற்படுத்துது. கோமுத்ரா, சனாதனம், செல்ஃப் டிட்டர்மினேஷன் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அங்கே ஆப்பு வைக்கும்னு தெரிஞ்சா இதை பேச மாட்டீங்க. அல்லது ஆப்பு வைக்கட்டும்னே தெரிஞ்சு பேசுகிறீங்களா? அந்த சந்தேகம் தான் வருது. காங்கிரஸை உள்ளேருந்தே காலி பண்ணுறீங்களா நீங்கள்? யாராவது இப்படிலாம் பேசுவாங்களா? வாக்கு வங்கி அரசியல் இருக்க கட்சியால் இப்படி பேச முடியுமா? நீங்கள் திராவிடர் கழகமாக இருந்து பேசுங்க, அவங்க எலெக்ஷனில் வந்து மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கல. அல்ல தோழர் தியாகமாதி இருந்து பேசுங்க, அவர் வந்து வாக்குகளுக்காக யாரிடமும் கையேந்தவில்லை. நீங்கள் தேர்தல் அரசியலை நிற்பீங்க, தெரு தெருவாக வந்து ஓட்டு கேட்பீங்க. ஆனால் மக்கள் எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்குதோ அதற்கு நேர் எதிராக உங்களுடைய போக்கு இருக்குன்னா இது சூசைடு பாலிடிக்ஸ். அப்போ நீங்கள் தெரிஞ்சே வந்து கூட்டணிக்கு துரோகம் பண்ணுறீங்க. ஏன்னா 3 பேர், அக்டோபரில் ஒருத்தர், நவம்பரில் ஒருத்தர், டிசம்பரில் ஒருத்தர் இல்லையா? அக்டோபரில் இவர், செப்டம்பரில் இவர் ஆராசா அண்டு உதயநிதி, டிசம்பரில் முதல்ல கோமுத்ரா செந்தில்குமார், அப்புறம் எம்எம் அப்துல்லா.
ஆராசா
அந்த யங் லீடர்ஸ், ஓல்டு கார்ட்ஸ் பண்ண மாட்டேன்றான், அவனுக்கு தெரியுது இது ஆபத்தானதுன்னு.
இல்ல, திருச்சி சிவா இந்தியா அலைன்ஸ் வந்தாலே நாங்க திரும்ப கொண்டு வருவோம்னாரு.
அப்படி தான் சொன்னார் அவர்.
பட் அது வந்து
ஆனால் அவர் வந்து இப்போ செல்ஃப் டிட்டர்மினேஷனை பற்றி பேசலை.
பத்தி பேசல, கோமுத்ராவை அந்த மாதிரி ஹியூமிலியேட் பண்ணல.
அவர் இன்னொன்று அவர் என்ன சொல்றார், நாங்கள் வந்து 62 சீன யுத்தத்தின் போது திராவிட நாடு கோரிக்கை கைவிட்டுட்டோம், நாங்கள் வந்து இந்திய ஒருமைப்பாட்டுக்குள்ளே இருந்து தான் மாநில உரிமைகளை தான் நாங்கள் கேட்குறோம்னார். இல்லையே, எம்எம் அப்துல்லா பேசுனது மாநில உரிமை கிடையாது, செல்ஃப் டிட்டர்மினேஷனா என்ன? அந்த வார்த்தை உன் வாயிலேருந்து வந்ததுனால நீ மாட்டிப்ப. அதை தான் ராஜ்யசபா சேர்மன் கேட்டிருக்காரு, என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியான்னு கேட்குறாரு அவர்.
என்ன பேசுறீங்கன்னு புரியுதா?
இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில் இது ரொம்ப ஆபத்தான வார்த்தைன்றது ஏன் இவருக்கு புரியல? எதை வேணா பேசுவீங்களா? செல்ஃப் டிட்டர்மினேஷன் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அப்போ அந்த அவன் அடுத்த கேள்வி கேட்பான்ல, செல்ஃப் டிட்டர்மினேஷனு காஷ்மீருக்கும் பொருந்தும் நீ சொல்றிய, செல்ஃப் டிட்டர்மினேஷன் தமிழ்ஸுக்கும் பொருந்துமான்னு கேட்டால் உங்க பதில் என்ன? ஆமானாலும் மாட்டுவேன், இல்லைனாலும் மாட்டுவேன். ஏன் போய் இதில் மாட்டுறீங்க? இப்போ ரொம்ப தேவையா உங்களுக்கு இது? நீங்கள் பவரில் இருந்த கட்சி தானே, பவரில் இருக்க கட்சி தானே.
தமிழ்நாட்டில் இருக்கவனுக்கு செல்ஃப் டிட்டர்மினேஷன் உரிமை இருக்குன்னு தமிழ்நாட்டில் வேணா தீர்மானம் போட்டால் தமிழ்நாடு போலீஸ் தூக்கி உள்ளே வைக்குமா கொஞ்சமா? தூக்கி உள்ளே தானே வைப்பான். அதே நீ பார்லிமெண்ட் உள்ளே பேசுனதால போச்சுங்க. வெளியில் பேசியிருந்தா கேஸை போட்டிருப்பான். ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் பார்லிமெண்ட்டுக்குள்ளே எதை வேணால் பேசலாம், யாரை பற்றி வேணால் பேசலாம், சுப்ரீம் கோர்ட்டை பற்றி கூட பேசலாம், எவ்வளோ அவலமாக பேச முடியுமோ நீங்கள் பேசலாம்.
இன்னைக்கு பேசிகிட்டு இருக்காரு. இன்னைக்கு இந்த எலெக்ஷன் கமிஷனர் பில்லில் எங்களை பார்லிமெண்ட்டை பைண்ட் பண்ணுற அளவுக்குலாம் சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் கிடையாதுன்னு பேசுகிறாரு.
கிடையாதுன்னு பேசுகிறாருங்க. சுப்ரீம் கோர்ட் எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் எங்களை பைண்ட் பண்ணாதுன்றாரு இப்போ ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி. அவ்வளோ அபாயகரமான பாதையில் இந்திய ஜனநாயகம் போயிட்டு இருக்கும்போது செல்ஃப் டிட்டர்மினேஷனை பற்றி நீ பேசுகிறேன்னா எதுக்கு இந்த பேச்செல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அப்படியே உங்களுக்கு செல்ஃப் டிட்டர்மினேஷன் என்னன்னு தெரியுமா? அந்த கான்செப்ட் தெரியுமா உங்களுக்கு? தேசிய இனங்களோட வரலாறு தெரியுமா? எதுவுமே தெரியாமல் யாரையோ சீண்டி பார்க்கறதுக்கு இந்த வேலையெல்லாம் நீங்கள் எடுத்து விட்றீங்க. அதில் பெரியாரை வேற துணை கழுக்கிறீங்க. அவன் எக்ஸ்பெஞ்சு பண்ணணும், இப்போ ஐயோ ஐயோ பெரியாரை எக்ஸ்பெஞ்சு பண்ணிட்டான்னு குதிக்கிறீங்க. எந்த கண்டெக்ஸ்டில் இதெல்லாம் நடந்தது? இதெல்லாமா பெரியார் பண்ண சொன்னார்? உங்களை தேர்தலில் நிற்க சொன்னார் அவர்? ஆகவே தேவையில்லாமல் இவர்கள் பிரச்சனைகளை மேலும் மேலும் வாங்கி கொண்டிருக்கிறார்கள், வம்புக்கு இழுத்து கொண்டிருக்கிறார்கள் தான் தோணுது. இது இந்தியா கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணி உடையுதோ இல்லையோ, இந்தியா கூட்டணிக்கு இது போன்ற திமுகவில் உள்ளவர்களின் இது போன்ற பேச்சுக்கள் கண்டிப்பாக இந்தியா கூட்டணிக்கு கடும் நெருக்கடியை ஏதாவது ஒரு கட்டத்தில் ஏற்படுத்திய தீரும். ஏற்கனவே இதற்கான எதிர்குரல்கள் வர தொடங்கிவிட்டன. சமாஜ்வாதி பார்ட்டி பேசினதெல்லாம் இவங்க ஒரு எச்சரிக்கை மணியாக எடுத்துக்கணும், கடந்து போகிறாங்க. ஏன்னா வெகுஜன ஊடகங்கள் இதை பேச மறுக்குது, அதனால் இவங்க தப்பிச்சுக்கிறாங்க. இன்னைக்கு எந்த மீடியா தமிழ்நாட்டில் டிஸ்கஸ் பண்ணுச்சு? ஹிந்து பேப்பரில் பேஜ் 1ல் வருது, சமாஜ்வாதி பார்ட்டி இந்துக்களுக்கு எதிராக திமுக செயல்படுகிறதுன்னு சொன்ன கருத்து. அது குறித்த ஒரு விவாதம் கூட இல்லை, பப்ளிக் டிபேட் இல்லைன்னா என்ன அர்த்தம்? மீடியா உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. அங்கே டெல்லி மீடியா உங்கள் கண்ட்ரோலில் இருக்க மாதிரி உங்கள் மீடியா உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. ரொம்ப நாள் இருக்காது, இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பார்லிமெண்ட்டில் நேற்று நடந்தது அந்த எம்எம் அப்துல்லாவோட ஸ்பீச் என்பது துரதிருஷ்டவசமானது.
ஒரு நிறைவு கேள்வி சார், அதை நீங்கள் எவ்வளோ ஷார்ட்டாக பண்ண முடிஞ்சாலும் நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுங்கள். இவ்வளோ ஹைப்பர் ஹெர்குலியன் நேஷ்னலிசத்துக்கு எதிராக சித்தாந்தத்தை என்ன வச்சிட முடியும்னு ஒரு நிலை இருக்குல்ல, சித்தாந்தத்துக்கு தான் ஓட்டு போடுறாங்களா அப்படிங்கிறது அப்புறம் திரும்ப ஒரு ப்ராடர் டிபேட்டாகவும் போகும் இல்லையா? பட் காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படிங்கிறத நோக்கி தான் அது நகருதுன்னு நான் பார்க்குறதா.
அப்படி தான் இருக்கணும். ரொம்ப நீங்கள் கேட்குறது ரொம்ப அழகான கேள்வி. ஹைப்பர் ஹெர்கூலியன் நேஷனலிஸ்டுக்கு எதிராக ஒரு சாலிடான ஒரு ஆல்டர்னேட்டிவ்ன்றது கடினமானது. ஆனால் இயலானது, சாத்தியமாக கூடாதது அல்ல. அதாவது அது ரொம்ப கடினமானது, but not impossible one, not an impossible one. வாய்ப்பு இருக்குது. ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமை வைக்கணும். ஒரு முயற்சி எங்கேயாவது தொடங்கப்படணும். உங்கள் கேள்விக்கு என்னிடம் வந்து ஸ்பஷ்டமாக முகத்துக்கு முகம் உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு எங்கிட்ட துரதிருஷ்டவசமாக I'm sorry பதில் இல்லை. ஏன்னா ஹெர்கூலியன் நேஷனலிஸ்ட்டுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன சார் வைப்பீங்கன்னா it's difficult, but there must be an attempt. And சொன்ன மாதிரி ஒரு சிஎம்பி இருக்கணும். அந்த பாதையில் போகும்போது எது செய்கிறோன்றத ஒரு பக்கம்னா சிலதெல்லாம் தவிர்க்கணும். இப்போ எம்எம் அப்துல்லா ஸ்பீச்சு, டிஎம்கேல இருக்கவங்க பேசுகிற ஸ்பீச்செல்லாம் தவிர்க்கக்கூடிய ஸ்பீச்சஸ். அது வந்து எரியிற நெருப்பில் எண்ணெய் உண்டாகும். ஏன்னா அது எதிர் சைடை இன்னும் பலப்படுத்துது, எதிர்த்தரப்பை இன்னும் பலப்படுத்துது. அவங்க விரும்புகிறாங்க, இன்னும் நல்லா பேசுன்றான்.
இன்னும் நல்லா பேசுன்றான். ஏன்னா அவனோட செக்மெண்ட், அவனோட கோர் ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆகுது. அதை செய்யாமல் இருங்க குறைஞ்சபட்சம். And there must be a consultation process. ஆகவே இதெல்லாம் ரொம்ப நாள் ஓடாது. பிஜேபிக்கும் ஒரு சைக்கிள் இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு சைக்கிள் இருக்குது. எவ்வளோ உயர உயர பறந்தாலும் நீங்கள் ஒரு நாள் கீழே இறங்கி தான் ஆகணும். அதனால் வந்து நம்பிக்கை இழக்க வேண்டாம். பட் கடினமாக உழைக்க வேண்டிய காலகட்டம் இது. இது வந்து ஒரு இப்போ இந்தியா கூட்டணி கூட்டத்தில் என்ன பேச போகிறாங்க, என்ன எத்தனை தலைவர்கள் கலந்து கொள்வார்கள், கரெக்டாக அடுத்த புதன்கிழமை நடக்குது. இது வந்து எவ்வளோ தலைவர்கள் அதில் கலந்து கொள்வார்கள் என்பதெல்லாம் அடுத்த செவ்வாய்க்கிழமை அந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கு. எவ்வளவு தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என்பதெல்லாம் it's very very serious issue. Situation is very very dangerous. ரொம்ப அபாயகரமான கட்டத்தில் இந்திய அரசியல் நின்று கொண்டிருக்கிறது. எல்லாரும் அட்மோஸ்ட் கேர் எடுத்து உழைச்சாலே ஒழிய இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாது. அதனால தான் நம்ம இவ்வளோ தூரம் பேசுகிறோம்.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான ஒரு உரையாடல். அது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அரசியல் சூழல் எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்த போகிறது. வெறும் 370 என்பதை தாண்டி ஒரு மினிமம் ப்ரோக்ராம் அல்லது அதற்கான செயல் திட்ட வடிவங்களை நோக்கி நகர்வது அப்படிங்கிறது தான் நம்முடைய டெமோக்ரஸியை சேவ் பண்ணுவதற்கான ஒரு விஷயம் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறீங்க. அதனுடைய ப்ராக்ரஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம், உரையாடலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி வளவன்.